அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூமு தஸிஹு. ஸதக நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய அன்பிற்குரிய அடியார்களே, நாமெல்லாம் இப்பொழுது ஒரு புனிதம் பொருந்திய ஒரு மா ஒரு மாதத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்திலே பல நல்ல அமல்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். தொழுகை, நோன்பு, இன்னும் பல நல்ல காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களிலே அல்லாஹ் தாலா ஒன்றை மட்டும் குறிப்பாக்கி அதை நம்மின் மீது ஃபர்ல், அதாவது நீங்கள் அதை கண்டிப்பாக செய்தாக வேண்டும் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகிறான். அதாவது அந்த நோன்பை ஏன் அல்லாஹ் தாலா அந்த நோன்பை மட்டும் அவ்வாறு குறிப்பாக்கி கூறுகிறான் என்பது என்பதாக நாம் அனைவரும் சிந்தித்தது உண்டு என்று கேட்டால் அது ச சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அல்லாஹ் தாலா அதை ஏன் குறிப்பாக்கினார், அதனுடைய நோக்கம் என்று பார்க்க போனால், முதலாவதாக அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குத்திபா அலைக்கும் சியாமு, உங்களின் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்களின் மீது எவ்வாறு நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டதோ அவ்வாறு நம்மி உங்களின் மீதும் கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதாக கூறுகிறான். இதை இந்த ஆயத்தை கூறி முடித்துவிட்டு இதனுடைய இறுதியில் இவ்வாறு கூறுகிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த தக்வா இந்த தக்வா என்றால் என்ன என்பதை பற்றி முஃபஸ்ஸிரீன்கள் எல்லாம் அதை தஃப்சீர் செய்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். இந்த தக்வா என்பது நம்மை பாவமான விஷயத்திலிருந்து தடுத்து நம் அல்லாஹ்வின் நேர்வழியில் செல்வதற்கு செல்ல வைக்கும், இன்னும் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தினுடைய பாதையில் செல்ல வைக்கும் என்பதாக அவர்கள் எல்லாம் தஃப்சீர் செய்கிறார்கள். ஆக இந்த தக்வா எவ்வாறு நம்மை பாவத்தை விட்டு தடுக்கும் என்று பார்க்க போனோமே ஆனால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஷஹ்வத் அதிகமாக இருக்கிறது, நான் ஜினாவின் பால் சென்று விடுவனோ என்று பயமாக இருக்கிறது என்பதாக அவர் கேட்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நோன்பு நோற்றுக்கொள், அது உனக்கு தக்வாவை அதிகப்படுத்தும், அதன் மூலம் நீ அல்லாஹ்வை அஞ்சி அந்த ஜினாவின் பால் செல்ல மாட்டாய் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆக இந்த தக்வா என்பது பாவத்திலிருந்து தடுக்கிறது. இந்த தக்வா வர வேண்டும் என்றால் நாம் நோன்பு நோக்க வேண்டும். ஆக இந்த ஒரு நோக்கத்திற்காக அல்லாஹ் தாலா இந்த நோன்பை நம்ம நம்மின் மீது கடமையாக்கியுள்ளான். இரண்டாவதாக அல்லாஹ் மற்றொரு இடத்தில் கூறுகிறான், அன் தசூமு கைருல் லக்கும், நீங்கள் நோன்பு நோட்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகிறான். இந்த நோன்பு நோட்பதன் மூலமாக நமக்கு என்ன நல்லது இருக்கிறது அப்படின்னு பார்க்க போனா, இந்த உடல் என்பது ஒரு மிஷினை போல. அந்த மிஷின் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருந்தால், இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு ஏழு நாள் வாரத்தில் ஏழு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருந்தால் அந்த மிஷின் கூடிய சீக்கிரம் மிக விரைவாக பழுதாகிவிடும்.
ஆக அந்த மிஷினை போலதான் இந்த உடம்பும் வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், அந்த பன்னெண்டு மாதத்திலும் அது செயல்பட்டு கொண்டே இருந்தால் அந்த உடல் என்பது சீக்கிரம் பழுதாகி நாம் பல நோய்கள் வந்து நம்மளுடைய காலம் சீக்கிரமாக முடியும்படியாக ஆகிவிடும். ஆக அதை தடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த பட்டினி மருத்துவமாக இந்த நோன்பை நமக்கு ஆக்கி தந்துள்ளான். எனவே இதன் மூலம் நமக்கு இந்த துன்யாவிலும் ஹைர் இருக்கிறது, அதாவது இந்த உடல் ரீதியான ஹைர். இது அல்லாமல் நமக்கு ஆகிரத்தும் பல ஹைர்கள் இருக்கிறது. அங்கு சென்று நாம் அனைவரும் சொர்க்கத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானா. மூன்றாவதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எபுத்தஊன ஃபலுலம் மினல்லாஹி வரில்வானா, அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் இன்னும் அவனிடத்தில் ஒரு சிறந்த அந்தஸ்தையும் எதிர்பார்த்தவர்களாக அவர்கள் நோன்பு நோத்தால் அவர்களுக்கு நல்லதாக இருக்கும் என்பதாக நமக்கு அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். ஆக இதிலிருந்து நமக்கு மூன்று விஷயங்கள் தெரிய வருகிறது. முதலாவது, நாம் நோன்பு நோற்றால் நமக்கு தக்வா என்பது அதிகமாகும். இரண்டாவது, நாம் நோன்பு நோற்றால் அதன் மூலம் நமக்கு துன்யாவிலும் சரி ஆகிரத்திலும் சரி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது. மூன்றாவதாக, அல்லாஹ்வுடைய பொருத்தமும் அவனிடத்தில் சிறந்த ஒரு அந்தஸ்தும் இருக்கிறது. இம்மூன்றும். இது மட்டுமின்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே கூறுகிறார்கள், ஃபரஹத்தானி லிஸ்ஸாயிமி, ஒரு நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி இருக்கிறது. முதலாவது என்னன்னா, அவங்க நோன்பு திறக்கும் சமயத்தில் வரும் மகிழ்ச்சி. இரண்டாவது, அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் சமயத்தில் உள்ள மகிழ்ச்சி. இந்த அல்லாஹ்வை சந்திக்கும் சமயத்தில் உள்ள மகிழ்ச்சி என்பது ஒரு எழுதப்பட்ட விஷயம். அதாவது அல்லாஹு தாலா தன் அடியார்களுக்கு தன்னை காமித்து அதன் மூலம் தன் அடியார்கள் மகிழ்வதை பார்த்து தான் மகிழ்வ வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்த ஒரு விஷயம். அவர்கள் அதன் மூலம் அவன் சந்தோஷப்பட வேண்டும், தன் அடியாருக்கு தன்னை காட்ட வேண்டும் என்பதற்காக அவன் செய்த ஒரு காரியம். ஆக இதன் மூலம் நோன்பு வைத்தால் அதற்கு கூலியாக அல்லாஹ்வே கிடைக்கிறான். மூன்றாவது நோ நான்காவது நோக்கம் இதுதான், அல்லாஹு தாலாவே கூலியாக கிடைக்கிறான் என்பதாக இருக்கிறது. ஆக அல்லாஹு தாலா இந்த நோன்புடைய காலங்களிலே நம் அனைவரும் அந்த நோன்பை சரியாக பயன்படுத்தி அதில் பலன் பெறுவதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா தகல ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதம் நுழைந்தால் ஃபுத்திஹத் அபுவாபு ஸமாய், வானத்துடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகிறது. அபுவாபு ஜஹன்னம், நரகத்துடைய கதவுகள் எல்லாம் பூட்டப்படுகிறது என்பதா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக அந்த திறக்கப்பட்ட சொர்க்கத்தின் வாசலுக்குள் நாம் நுழைந்து பூட்டப்பட்டிருக்கும் நரகத்தின் வாசலை விட்டு நாம் பாதுகாப்பு தேடுவதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.